அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களே நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில உம்ரா பயணம் மேற்கொள்வோர் கவனத்திற்குங்கிற ஒரு சின்ன தலைப்புல ஒரு முக்கியமான விவரங்கள் எல்லாம் அறிய கொடுக்க வேண்டியிருக்குது. நீங்க கொஞ்சம் கவனமாக பாருங்க. புதுசாக போறவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த உம்ரா பயணங்கிறது வந்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில வந்து அவசியமா செய்ய வேண்டிய கடமை. இதுல வந்து எந்த சிரமமுமே இல்லாம அல்லாஹ் தாலா இப்ப வந்து இருக்க மக்களுக்கு லேசாக்கி வச்சிருக்கான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இப்ப வந்துட்டு முன்னதான் வந்துட்டு இந்த ஒட்டகத்துல அது இதுல போறதுக்கு வெளியே வரும்போது ரொம்ப சிரமப்பட்டு போயிருப்பாங்க, வந்திருப்பாங்க. கப்பல்ல போறவங்க சிரமப்பட்டிருப்பாங்க, வந்திருப்பாங்க, எல்லாம் இருக்கும். ஆனா இப்ப வந்து அல்லாஹ் தாலா ரொம்ப இலகுவான முறையில் ஆக்கி வச்சிருக்கான் எல்லா வகையிலுமே. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நீங்க வந்து பயணத்துக்கு நீங்க முதல்ல நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய நிய்யத்து தான். நீங்க பயணத்திற்கு நீ ஒரு நிய்யத்து வச்சுட்டு நீங்க இறைவன்ட்டு முறையிட்டாலே அல்லாஹ்வுடைய நாட்டத்தை நீங்க நல்லபடியா வந்து பயணத்தை மேற்கொண்டுருவீங்க. அதாவது எந்த அளவுக்கு நீங்க வந்து செய்யணும்னு சொன்னா, அதுக்கு ஆயத்தமான என்னென்ன நடைமுறை இருக்குதோ அதெல்லாம் வந்துட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். முதல்ல வந்துட்டு இப்ப வந்து வெளிநாடுகளுக்கு போறதா இருந்தா நமக்கு வந்து பாஸ்போர்ட் வந்து ரொம்ப முக்கியமா இருக்குது. அந்த பாஸ்போர்ட் கூட உங்களுக்கு இருக்கலாம், ஆனா அது வந்து காலம் கடந்ததா இருக்கக்கூடாது. அதாவது குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 7 மாசமாவது அதுல இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தாத்தான் உங்களுக்கு வந்து அது செல்லுபடியாகும். நீங்க குறைஞ்ச காலமா 2 மாசம் இருக்கு, ஒரு மாசம் இருக்கிறாக்கா அது வந்து அது எடுத்துக்க மாட்டாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து நீங்க வந்து போறதுக்கான வந்து பொருளாதாரமும் உங்கள்கிட்ட இருக்கணும். அதே நேரத்துல வந்துக்கிட்டு உடல் ஆரோக்கியமும் இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்தாத்தான் வந்து நீங்க பயணம் மேற்கொள்றதுக்கே வந்து சரியா வரும். நீங்க வந்து ரெண்டுமே இருக்குது, உங்களுக்கு எல்லா வகையிலும் இருக்குது, பாஸ்போர்ட் இருக்கு, எல்லாமே இருக்குன்னு சொன்னாங்க. நீங்க வந்து அதுக்குள்ள முறைகள் எல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். எப்படி போகணும், எப்படி பயணம் மேற்கொள்ளணும், நம்ம வந்து போறது எதுல போகணும், நம்ம வந்து நமக்கு இப்போ இப்போதைக்கு வந்து இருக்கிறது வந்து விமான மார்க்கம் தான், பிளைன்ல தான் நம்ம போக முடியும். அது கூட வந்துட்டு என்னன்னாக்கா சில ஊர்கள்ல இருந்து டைரக்டா போவோம், சில ஊர்கள்ல வந்துட்டு டிரான்சிட்டா போக வேண்டி வரும். இப்ப சென்னையை பொறுத்து போறதா இருந்தாக்கா டிரான்சிட் தான். அதாவது மஸ்கட் வழியா மஸ்கட்ல போய் இறங்கி அதுக்கப்புறம் இன்னொரு பிளைட்டு போகணும். அதாவது அது டிக்கெட் வந்து கனெக்ஷன் தான் போவோம். அது போய் போய் டிக்கெட் எடுக்க வேண்டியதில்லை, ஒரே இதுதான் அடுத்தடுத்து போற மாதிரியான ஒரு சூழ்நிலை அதுல இருக்கும். அது இப்போ சில ஊர்கள்ல இருந்து போகும்போது டைரக்ட் பிளைட் இருக்கும். அது வந்து ஒரு 5 மணி நேரம் பயணம். அது வாய்ப்பு இருந்தால் அவங்களுக்கு லோகம் போய்க்க வேண்டியதுதான். ஆனா அது வந்து எல்லாருக்கும் அது அமையாது. அதுல போறது வந்து வேறு வேற மாநிலத்துக்கு போய் போக வேண்டியதுனால இதை விட அதுல வந்து கஷ்டங்கள் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி ஒரு தோணுது. அது சில பேருக்கு அது சாத்தியப்படும். அது அவங்க பயணத்தை மேற்கொள்றாங்க, அவங்க முடிவு பிடிக்க வேண்டிய விஷயம் அது. ரெண்டாவது வந்து இது பயணத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணிக்கணும். அதாவது இப்ப நம்ம அடுத்த மாசம் போறோம்னு சொன்னா இப்பயே நம்ம அதுக்குள்ள ரெடி பண்ணி நம்ம அதுக்கு விசாக்கு அப்ளை பண்றதுக்குல இருந்து அதுக்குள்ள டிராவல்ஸ் ஏஜென்சி நமக்கு நம்பகமான ஆட்கள் யாருன்னு தெரிஞ்சு அவங்க மூலமா அதை நம்ம போக முடியும். தனிப்பட்ட முறையில் போறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ரொம்ப குறைச்சிருந்தது. அது அனுபவசாலிக்கு போகலாம். நமக்கு வந்துட்டு நம்ம முதல் முதல்ல போறதுனால வந்துட்டு அந்த அடிப்படையெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அதனால வந்துட்டு இந்த மாதிரி டிராவல்ஸ் மூலமா போறது நல்லது.
அதுலயும் வந்துட்டு என்னன்னு சொன்னாக்கா, இப்போ டிராவல்ஸ்ல போறோம், நான் முதல்ல அவங்கள்ட்ட பணம் கட்டும்போது ஃபர்ஸ்ட் வந்து விசாக்கு அப்ளை பண்ணுவாங்க. விசாக்கு அப்ளை பண்ணா 3 மாசத்துக்குள்ள விசா கொடுப்பாங்க. 3 மாசத்துக்குள்ள நீங்க போனா போய்க்கலாம், அந்த மாதிரி வருது. அது 3 மாசம் வந்து செல்லுபடியாகும். அந்த இது பண்ணும்போது அதுக்கு அடுத்தாப்புல உங்களுக்கு ஃபிளைட் டிக்கெட் போடுவாங்க. என்னைக்கு டேட்டு எந்த டேட்டு அது கையில கொடுத்துருவாங்க. அதுபடி நம்ம வந்து பயணத்துக்கான ஏற்பாடு பண்ணிக்கணும். ரெண்டாவது வந்து இப்ப நம்ம வந்து லக்கேஜ் எடுத்துட்டு போறோம். லக்கேஜ் எடுத்து போறது வந்துட்டு எவ்வளவு லக்கேஜ் எடுத்துட்டு போகணும்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. அது வந்துட்டு 30 கிலோ வந்து கொண்டு போகலாம்னு சொன்னா நம்ம இங்க இருந்து 30 கிலோ தூக்கிட்டு போக கூடாது. 30 கிலோ தான் 30 கிலோ கொண்டு போகணும். மேற்கொண்டு ஒரு 7 கிலோ வந்து ஹேண்ட் பேக்கேஜை வச்சுக்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அது 30 கிலோ கொண்டு போறதுக்கு 30 கிலோ அனுமதிக்கணும்னு சொல்லி 30 கிலோ நம்ம திருச்சிட்டு போனோம்னா திரும்பி ரிட்டர்ன் வரும்போது வந்துட்டு நீங்க அங்கிருந்து நீங்க அதை பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிட்டு வரும்போது அது வந்து சேர் போய் 20 கிலோ 30 கிலோ எக்ஸ்ட்ரா ஆகி போச்சுன்னா அதுக்கு வந்து வந்து ஏகப்பட்ட காசு நீங்க டியூட்டி கட்ட வேண்டி வந்துடுது. அதனால வந்து அந்த விஷயத்துல இங்க இருந்து எடுத்து போற பொருள் கம்மியா தான் இருக்கணும். ஒரு 10 கிலோ 15 கிலோ உள்ள பொருள், அதாவது ஒண்ணும் இல்லை, நீங்க ட்ரெஸ் தான் எடுத்து போக போறீங்க. அங்க இருந்து எதுவும் வாங்கிட்டு கொடுக்க போறதுக்கோ உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. அங்க இருந்து இங்க வரும்போது தான் நீங்க பேரிச்சம்பழம், தண்ணி, மற்ற வந்து மசாலா அது இது ஏதாவது வாங்கிட்டு வரலாம், பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணும்னா அதுக்கு உங்களுக்கு தேவைப்படுமே அப்படியே இதுதான். மற்றபடி வந்துட்டு வெயிட் வந்து நீங்க எவ்வளவு எவ்வளவு நீங்க கூட்டிட்டீங்களோ எக்ஸ்ட்ரா போறதுக்குலாம் வந்துட்டு அதிகமான நீங்க லக்கேஜ் கொடுக்க வேண்டிய வரும். அதுக்கு அந்த பொருள் அங்க வாங்குறதுக்கு இங்கேயே நீங்க வாங்கிக்கலாம். இது எல்லாமே இங்கேயே கிடைக்குது. அதனால அதுக்கு வேண்டிய இதே கிடையாது. பொதுவா வந்துட்டு நம்ம வந்து முதல்ல போகும்போது வந்துட்டு நம்ம வந்து பணத்துக்கு ரெடி பண்ணணும் ஃபர்ஸ்ட். அதாவது நம்ம வந்து நம்மள்ட்ட இருக்கிற பணத்தை வந்து அங்க கொண்டு போய் இது பண்ண முடியாது. அதனால இங்கேயே வந்து அதை மாத்திக்கணும். எப்படி மாத்தணும்னு சொன்னா அதுக்குன்னு வந்துட்டு மணி டிரான்ஸ்ஃபர் கம்பெனிகள்லாம் இருக்குது. இல்ல உங்களுக்கு கூட்டிட்டு போற ஏஜென்ட் இவங்களே வந்து டிராவலர்ஸ் எல்லாம் வந்து அவங்களே ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. குறைஞ்சபட்சம் உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுங்கிறத பார்த்துட்டு நீங்க அதை எப்படி இது பண்ண அமௌண்ட் எடுத்து போகலாம். ஒரு 20,000 ரூபா வரலும் நீங்க எடுத்துட்டு போறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்குது. எடுத்துட்டு போகலாம், கூட எடுத்துட்டு போனா அது வந்து ஒரு கேள்வியா வரும்போது ரொம்ப அதிகமா போச்சுன்னு சொன்னா பல இதுக்கு நின்று பதில் சொல்ல வேண்டி வரும். அதனால வந்து மறைச்சு கொண்டு போறதுக்கு எந்த இதுலயும் இது கிடையாது, அனுமதி கிடையாது. எந்த பொருள் அனுமதிக்கப்பட்டதோ அதைத்தான் நீங்க வந்து லக்கேஜில் வைக்கணும். நீங்க வந்துட்டு உங்க கத்தியோ இல்ல வந்து வந்து பேட்டரி சம்பந்தப்பட்ட பொருட்களோ எதையாவது நீங்க வச்சீங்கன்னு சொன்னா, இந்த புதுசா நிலைமை வந்துருக்குது, சார்ஜர் எல்லாம் வந்துருக்குது, அதெல்லாம் வச்சுட்டு போகும்போது அங்க வந்து அது இதெல்லாம் காமிக்கும் போது செக்கிங்ல வந்து மாட்டுச்சுனாக்கா அதெல்லாம் வந்து அனுமதிக்க மாட்டாங்க. அவங்க அது பறிமுதல் பண்ணி வச்சுக்கிடுவாங்க, திருப்பி உங்கள்கிட்ட கொடுக்கவும் மாட்டாங்க. அதனால வந்து அந்த இதெல்லாம் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். பொதுவா வந்து நம்ம வந்து எடுத்துட்டு போறது வந்துட்டு ரொம்ப ராகத்தா போகணும். போகும்போது எந்த விதமான வந்து சிரமத்தோட எடுத்து போகக்கூடாது. ஆனா பயணங்கள்ல வந்துட்டு நமக்கு வந்து ரொம்ப ராகத்தான பயணம் வந்து இந்த உம்ரா பயணம் தான். ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் நீங்க போறதுல தான் வந்து உங்களுக்கு வந்து எந்த விதமான சிரமமும் இல்லை. ஏன்னு கேட்டா அந்த அளவுக்கு வந்துட்டு அல்லாஹ் தாலா வந்து இந்த ஒரு இலகுவாக்கி வச்சிருக்கான் அந்த பயணங்கள்ல. ஒவ்வொரு விஷயங்களுமே நீங்க வந்துட்டு நீங்க உங்க பயணத்திலே நீங்க புரிஞ்சுக்கிறீங்க எந்த அளவுக்கு நமக்கு வச்சிருக்கான்னு சொல்லிட்டு. உங்களை கூட்டு போற டிராவல்ஸ் வந்துட்டு அவங்க பொறுப்பு எடுத்துக்கிடுவாங்க. அவங்க வந்து எங்கெங்க கூட்டு போகணும் வைக்கணுங்கிறதெல்லாம் அவங்க பொறுப்பெடுத்துக்குவாங்க. அதனால அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு அழகா நீங்க பயணம் மேற்கொள்றீங்க, அழகா போய் நீங்க இறங்குறீங்க. அங்க நீங்க வந்துட்டு டிரான்சிட்ல போறதா இருந்தாலும் மஸ்கட்லயோ இல்ல கத்தார்லயோ இறங்க வேண்டி வரும். அங்க இறங்கினா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் இருக்க வேண்டி வரும்.
இஹ்ராம் உடை உடுத்துறதை பத்தி ஓரளவுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து நீங்க வந்து டைரக்ட் பிளைட்டா இருந்துச்சுனாக்கா நீங்க உடுத்திட்டு போய் பிளைட்ல உட்காந்துடலாம். டிரான்சிட்டா இருந்துச்சுன்னா அங்க போய் நீங்க மாத்திட்டு ஒளி செஞ்சுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு நீங்க உங்க ட்ரெஸ்ஸை நீங்க போட்டுக்கணும். அப்போ கூட வந்து நிய்யத்து எப்போ வைக்கணும்னு சொன்னா, ஃப்ளைட்டு பறக்கும்போது ஏழு அங்கே வந்து உங்களுக்கு அறிவிப்பு செய்வாங்க. மீகாத் எல்லைன்னு ஒரு இடம் இருக்குது, அதை வந்து அவங்க அறிவிப்பு செய்வாங்க. அப்ப நீங்க நிய்யத்து வச்சா போதும். அப்பதான் நீங்க வைப்பாங்க, எல்லாரும் அப்பதான் வைப்பாங்க. அது நீங்க விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா அது ஏதோ முறையும் கூட. பெண்கள் வந்து எப்பயும் போல அவங்க வந்து புர்கால தான் இருப்பாங்க. ஆண்களுக்கு மட்டும்தான் இந்த இஹ்ராம் ட்ரெஸ் உடைய இது இருக்குது. அதை நீங்க அதை கவனிச்சுக்கோங்க. ஒன்றரை மணி நேரம் இருக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அங்க இருப்பீங்க, அடுத்த பிளைட் அடுத்தாப்புல வந்து அவங்க ரெடி இருப்பாங்க. உங்க லக்கேஜ் வந்து நீங்க இங்க வந்து நீங்க இது போடுறீங்களா, நீங்க வந்து நீங்க எப்ப நீங்க அதை புக் பண்றீங்களா, அதை போடுறதோட சரி. அதுக்கப்புறமா நீங்க பாக்குறது ஜித்தால தான் நீங்க பாப்பீங்க. நீங்க அது வந்துச்சு அந்த பொருள் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து பிளைட்ல இருந்து மாறி மாறி கொண்டு போய் அங்க போய் சேர்த்துருவாங்க. நீங்க உங்க லக்கேஜை வந்து நீங்க என்ன செய்யணும்னாக்கா, நீங்க வந்து ஒரு 4 லக்கேஜ் எடுத்தா 4 லக்கேஜ்லயே வந்துட்டு லேபிள் ஒட்டணும். ஃபர்ஸ்ட் லேபிள் ஒட்டி அதுல வந்து உங்க பேரை போட்டு எங்க இருந்து எங்க போறீங்க, எங்க அப்புறம் திருப்பி ரிட்டர்ன் எங்க இருந்து எங்க வர்றீங்கிறத அதுல வந்து இந்த ஸ்டிக்கரா வந்து நீங்க எழுத்து மூலமா அதை வந்து ஒட்டிடணும். அதுல ரெண்டாவது வந்து உங்க லக்கேஜ்ல வந்து பேக் பண்றதுக்கு என்னன்னாக்கா ரிப்பன் மாதிரி வந்து ஒரு கலவை, ஒரு குறிப்பிட்ட கலரை செலக்ட் பண்ணி அதை நீங்க வந்துட்டு நீங்க அதை வந்து கட்டிடணும். கட்டிட்டீங்கன்னு சொன்னாக்கா நீங்க அங்க வந்து தேட வேண்டிய அவசியமே இல்லை. அது வரும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். டக்குன்னு நீங்க எடுத்து ஈஸியா எடுத்துடலாம். அது நீங்க எத்தனை பாஸ் எடுத்து போனாலும் சரி டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். அது வந்து ரவுண்ட்ல வந்து சுத்திக்கிட்டே வரும். அது உங்களுக்கு எடுக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க இங்க இருந்து நீங்க டிரான்சிட்ல போய் விட்டுங்க, மஸ்கட்ல இறங்குறீங்க. மஸ்கட்ல இறங்கி அடுத்த எங்க போறீங்க, அங்க ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் இருந்துட்டு மறுபடியும் திருப்பி மஸ்கட் டு ஜித்தா போறீங்க. ஜித்தாவுக்கு போய் இறங்கின உடனே என்ன பண்ணா உங்களுக்கு பிளைட்லயே உங்களுக்கு சாப்பாடுலாம் கொடுத்துருவாங்க, முதல்ல கொடுத்துருவாங்க. ரெண்டாவது பிளைட்ல போனாலும் அப்பயும் கொடுப்பாங்க. உங்களுக்கு விருப்பம்னா வாங்கி சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காஃபி டீ எல்லாமே உண்டு, அதுல பிளைட்லயே இருக்குது. நீங்க எல்லாம் போயிட்டு அங்க போய் நீங்க இறங்கும் போது அங்க இறங்கின உடனே என்னன்னாக்கா நேரா வந்து ஜித்தால வந்து இறங்கிடுறீங்க. உங்களுடைய லக்கேஜ் வந்துட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி போய் இறங்கிடும். அப்ப வந்து உங்களை என்ன பண்ணுவாங்கனாக்கா இறங்கி விட்டுட்டு என்ன பண்ணுவாங்கனாக்கா நீங்க உங்களை கொஞ்சம் நடந்து தூரமா கொஞ்சம் பக்கத்துல கொஞ்சம் ஒரு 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 பர்லாங்காவது நடக்க வேண்டி வரும். ஒரு பர்லாங்காவது நடந்து போனீங்கன்னா உள்ளேயே வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதாவது மெட்ரோ மாதிரி ஒரு இருக்குது. அங்க வந்து ட்ரெயின் எப்பயுமே முன்னிட்டு வந்து வந்து போயிட்டே இருக்கும். அதாவது எவ்வளவு நேரம் பயணம்னா ஒரு நிமிஷம் பயணம், ஒரு நிமிஷம் 1.25 நிமிஷம் பயணம் அது. அதுல உட்கார்ந்த உடனேயே நீங்க ஒண்ணுமே இல்லை, நீங்க கையில ஹேண்ட் லக்கேஜ் தான் வச்சிருப்பீங்க. அதோட நீங்க போகும்போது என்னன்னாக்கா நேரா என்ன ஆகும், அங்க ஓடி போய் நீங்க லக்கேஜ் இருக்கிற இடத்துல போய் வந்து வண்டி நின்றும். அப்ப நீங்க அங்கிருந்து இறங்கி நீங்க போகும்போது எல்லா கூட்டம் பார்த்து எல்லாருமே போவீங்க, எல்லா குழு பார்த்து போவீங்க. போன உடனே பார்த்தா உங்க லக்கேஜ் எல்லாம் ரவுண்ட்ஸ் இருக்கும். நீங்க அப்ப பார்த்து அழகா நீங்க ஒண்ணா எடுத்து எடுத்து வச்சுட்டு நீங்க அழகா வெளியே வந்தது. வெளியே வரும்போது வெளியே வர்றது எங்க வரும்னு சொன்னாக்கா அது இதுல வந்து லாஸ்டா இருக்க வந்து தண்ணி மீன் தொட்டி இருக்கும், பெரிய தொட்டி இருக்கும். மீன் தொட்டிக்கிட்டு தான் வந்துட்டு வந்து உங்களுக்கு எல்லாமே அங்க எல்லாமே ஜங்ஷன் ஆவீங்க நீங்க. அப்ப அங்க இருந்து நீங்க என்ன பண்றீங்க, உங்களை கூட்டு போற டிராவல்ஸ் என்ன பண்ணுவாங்கனாக்கா வெளியே கூட்டு போறதுக்காண்டி கார் ரெடியா இருக்குன்னு சொல்லி உங்களை கூட்டு போவாங்க. அப்ப அங்க இருக்க கவர்மெண்ட்ல இருக்காங்க அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா உங்களை வந்துட்டு பஸ்ஸில் எத்தனை பேர் இருக்கீங்க பார்த்து எல்லாத்தையும் செக்அப் பண்ணிட்டு உங்களை பஸ்ஸில் ஏற்றி உங்களை எங்க போகணுமோ உங்களுக்கு எந்த லாட்ஜ் உங்களுக்கு பிடிக்கும் அதெல்லாம் கேட்பாங்க. அது வந்து அவர்கள் டிராவல்ஸ் ஏஜென்சி வந்து அதெல்லாம் சொல்லுவாங்க. உங்களை வந்து நேராக கொண்டு போய் உங்களை வந்து அங்கேருந்து ஏற்றி கொண்டு போய் அங்கே இறக்கிடுவாங்க. நீங்க மக்காவுக்கு வந்து சேர்ந்தாச்சு. சேர்ந்துட்டோம்னா நீங்க அடுத்து நீங்க செய்ய வேண்டியது என்னக்கா, உங்க ரூமுக்கு போறீங்க, நீங்க போய் ஃப்ரெஷ்ஷாக வரீங்க, ஒளிச்சிக்கிறீங்க. திரும்பி என்ன பண்றீங்க, உங்களை கூட்டிட்டு போய் நேராக காவல்துறை கிட்ட போகும்போது வந்துட்டு அந்த போற வழி இருக்குது. போற வழி எங்கன்னாக்கா நீங்க போய் தங்குறது எங்கன்னாக்கா இப்ராஹிம் கலீல் ரோடு தான் மிக அதிகப்படியா தங்க வைப்பாங்க. ஏன்னா தமிழ் ஆட்கள் எல்லாம் நம்ம தமிழ்நாட்டில இருந்து போறவங்க போற தங்குற இடம் போறோம்னா அங்கதான், அங்கதான் தமிழ் சாப்பாடு எல்லா அரேஞ்ச்மெண்ட் அங்கதான் இருக்குது. அதனால அங்க நீங்க போயிருங்க. அங்க போன நிமிஷத்துல என்ன ஆகுதுன்னா அங்க போன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா நீங்க வந்து எல்லாம் ரெடி ஆகி இப்போ உள்ள போகும்போது 79வது கேட் இருக்கும். அதாவது எங்க இருக்குன்னு சொன்னா நீங்க நடந்து நேரா போகும்போது அங்க இருந்து கூட ஒரு கொஞ்சம் தூரம் தான், ஜாஸ்தி இல்ல, ஒரு 5 நிமிஷம் நடக்கிற மாதிரி இருக்கும். இல்ல பக்கத்துல கூட இருக்கலாம், உங்களுக்கு ரூம் வந்து பக்கத்துல கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னு சொன்னா நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க போற இடம் வந்து எங்க இருக்குன்னு சொன்னா கிளாக் டவருக்கு பின் சைடு நீங்க வந்து இறங்குறீங்க. அப்ப நீங்க வந்து கிளாக் டவருக்கு முன்னாடி போய் நிற்கும் போது கிளாக் டவர் முன்னாடி வந்து ஏத்த மாதிரி பாத்தீங்கன்னா 79வது நம்பர் கேட்டு இருக்கும். 79வது நம்பர் கேட்டு வழியா தான் நீங்க உள்ள போறீங்க. நீங்க நேருக்கு போகும்போது போயிட்டோம்னா உங்களை வந்து கூட்டு போற டிராவல்ஸ் வந்து உங்களுக்கு வழிமுறையை போல சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுபடி நீங்க வந்து செயல்படணும். செஞ்சுட்டீங்கனால உங்களுக்கு வந்து இந்த உம்ராக்களுடைய கடமையை பூரா முடிச்சுட்டு நீங்க திரும்பி ரிட்டர்ன் வரும்போது நீங்க நேரா நீங்க ரூம் போறீங்க. இதுதான் வந்து அதனுடைய வழிமுறைகள். இதுல வந்து உங்களுக்கு எந்த செலவும் இல்லை. இந்த பயணத்துல வந்து எந்த கஷ்டமுமே உங்களுக்கு தெரியாது, கஷ்டமே கிடையாது. அதை விட அதிகமான நன்மைகளை நீங்க வந்து அந்த இடத்துல நீங்க சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க அதை பார்க்கும்போது அந்த கவனத்துல நீங்க கண்கூட நீங்க பார்க்கும்போது அந்த பார்க்கறதுக்குள்ள நன்மை இருக்குது. அல்லாஹ் அக்பர், அது ஒரு பெரிய பாக்கியம். அது முதல் முதலாக வேற நீங்க போறீங்க. அதனால வந்துகிட்டு நீங்க அழுது துவா கேளுங்க, அதிக கேளுங்க. அல்லாட்ட வந்துட்டு அடுத்தடுத்து நம்ம பிள்ளைய பேரன் பேத்தியா அத்தனை பேரும் போறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுறான்னு சொல்லி நீங்க கேளுங்க. நீங்க வந்து உங்க பாவத்துக்கு மன்னிப்பு கேளுங்க, அங்க எல்லாம் இது பண்ணுங்க. அல்லாஹ்வுடைய வந்து நீங்க வந்து கேட்கும் போது அல்லாஹ் தாலா அந்த இடத்துல வந்து கபூல் செய்யறவனா இருக்கும். அதனால அதை நீங்க சிறப்பா செஞ்சுட்டு வாங்க, அல்லாஹ் சிறப்பாக்கி வைப்பான். அதை ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்துட்டு நம்ம பார்க்கும்போது பாருங்க, நீங்க அதை விட இல்லாம நீங்க மறுநாள் மறுநாள் நீங்க உங்களுக்கு வந்து ஜியாரத்துக்கு கூட்டு போவாங்க. ஜியாரத்துக்கு வந்து இந்த டிராவல்ஸுடைய இது என்னன்னு சொன்னாக்க ஒரு 20-25 இடங்களுக்கு கூட்டு போவாங்க உங்களுக்கு. நீங்க இருக்கிற இதுல மக்கால இருக்கிற நேரத்துக்கு அது 20-25 இடத்துக்கு ஒரு 3 தடவையாவது உங்களுக்கு வந்து பஸ்ல கூட்டு போக வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி போகும்போது வந்துட்டு ஒவ்வொரு இடமா போயிட்டு வரும்போது இதுக்கு தாயிப்புக்கும் போக வேண்டிய சூழ்நிலை வரும். தாயிப்புக்கு போறது மட்டும் கொஞ்சம் வீட்டை எக்ஸ்ட்ரா காசு கேட்பாங்க. அது வந்து நீங்க கொடுக்கறது தயங்காதீங்க. ஏன்னா அது வந்துட்டு கொஞ்சம் தூரமான இடம். அங்க போய் 100-150 கிலோமீட்டருக்கு மேல இருக்குது. இது மலை மேல போறது. போயிட்டு நீங்க அங்க போய் பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் பட்ட இடங்களை பூரா நீங்க கண்கோலா பாப்பீங்க. நீங்க அங்க வந்து நிறைய பள்ளிகள் இருக்குது. அந்த பள்ளிகளை போய் நீங்க தொழுவுறீங்க, அங்க போய் இது பண்றீங்க, துவா கேட்கறீங்க.
எல்லாம் இது பண்ணிட்டு வரீங்க. அதோட நீங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்க மக்காவுக்கு வரீங்க. மக்காவை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து ஒரு 14 நாள் கொடுத்துருந்தா கூட 9 நாள் 10 நாள் ஆயிடுச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி எல்லாம் முடியறதுக்கு அடுத்து மதினா பயணம் இருக்கும். மதினா பயணத்துக்கு நீங்க போகும்போது நீங்க என்னன்னாக்க மேக்சிமம் வந்து புல்லட் ட்ரெயின்ல போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. புல்லட் ட்ரெயினுக்கு எக்ஸ்ட்ரா காசு இருந்தா கூட நீங்க தாராளமா கொடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. 2 மணி நேரத்துல வந்து மதினால போய் இறங்கிடுவீங்க. அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நீங்க நைட்டு நீங்க பஸ்ஸில் நீங்க வறண்டு போறதுக்குள்ள பெரிய அலுப்பாயிடும் அது. ஏன்னா 5-6 மணி நேரம் பயணம் அது. போயிட்டு நீங்க போய் அங்க போய் இறங்குறதுக்குள்ள அது ரொம்ப டயர்ட் ஆயிடுவீங்க. ஆனா புல்லட் ட்ரெயின்ல போகும்போது ஃப்ரெஷ்ஷாவே போய் இறங்குவீங்க, அங்க போவீங்க. பள்ளிக்கு வாசப்படியிலே வந்து உங்களுக்கு எல்லா லாட்ஜிங்களும் எல்லாம் அங்கதான் உங்களை தங்க வைப்பாங்க. அங்க அழகா நீங்க தங்கிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு உடனே போய் தொழுக போங்க. நீங்க அதுக்கப்புறமா நீங்க போய் அந்த பகல் பூரா நீங்க அங்க இருக்கலாம் தாராளமா. இரவு மட்டும் நீங்க இருந்தா கூட போதும் உங்களுக்கு. ஒரு ரூம் பக்கத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து சாப்பாடுலாம் உங்களுக்கு நேரம் நேரத்துக்கு கரெக்டா வந்துடுது. உங்களுக்கு ஒவ்வொரு வக்தையும் வந்து விடாம தொழுதுட்டு வாங்க. அங்க தொழுகிற நன்மை உங்களுக்கு நல்லாவே தெரியும். மக்காவில தொழுதாக்க 1 லட்சம் நன்மை, மதீனாவில 50,000. அடுத்து பைத்துல் முகத்தஸ்னு, பைத்துல் முகத்தஸுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருந்தா போகலாம். ஆனா இப்ப இருக்க சூழ்நிலைக்கு போக முடியாததா இருக்குது. இப்ப அங்க வந்துட்டு பெரும்பாலும் குழப்பத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்காக துவா செய்யுங்க, அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. அதனால இதுதான் உங்களுடைய கடமைகளை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பூரணமா நீங்க வருவீங்க. நீங்க ஃப்ரெஷ்ஷா வாங்க. அல்லாஹ் தாலா வந்து உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சு உங்களை ஜன்னத்தில் விடுதலை நுழையிறதுக்கு நாங்களும் துவா செய்றோம். நீங்களும் நல்லபடியா எல்லாருக்காக வேண்டி, இங்க இருக்க மக்களுக்காக வேண்டி, இங்க படுற கஷ்டப்படுகிற மக்களுக்காக வேண்டியும் துவா செய்யுங்க. எல்லாத்துக்கும் வந்து வந்து நன்மைகளையே செய்யுங்க. யாரையும் உதறாதீங்க, எல்லாரையும் இணக்கமாக இருந்து வாழ்வோம். வாழப்போற காலம் குறைஞ்ச காலம். இந்த காலத்துல வந்து சிறப்பா நம்மளால எந்த அளவுக்கு நம்மளால மறுமைக்கு சேர்க்க வேண்டியதை சேர்த்துட்டு கொண்டு போவோம் இன்ஷா அல்லாஹ். செய்வோமா? நல்ல அனுபவமிக்க நம்பகமா டிராவல்ஸ் மூலமா போறது தான் உங்களுக்கு சிறப்பு. அதை வந்து நல்லபடியா தெரிஞ்சு வைங்க ஃபர்ஸ்ட். உங்களுக்கு வந்து அது வந்து அக்கம் பக்கத்துல வந்து யாரோ ஒருத்தர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு விலை கம்மியா சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தங்க வைக்கிறதுல சாப்பாட்டு எல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துருக்குது, நடக்கும். அதனால வந்து அந்த விஷயத்துல கொஞ்சம் உஷாரா இருக்கிறது நல்லது. ரெண்டாவது வந்துட்டு இப்போ நீங்க நல்ல முறையில சிறப்பா செய்யணுங்கிறதுனால உங்களுக்கு வந்து நாங்களும் உதவுவோம். ஏன்னா நாங்க வந்து இங்க வந்து அருட்கொடை ஹஜ்ஜி சர்வீஸ் முறை கேடி சர்வீஸ் வச்சிருக்கிறோம். நீங்க உங்களுக்கு வந்து நாங்க இங்க வந்து நல்லா வந்து அனுபவமான அரசாங்க பதிவு பெற்ற நிறுவனங்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்துறோம். அவங்க மூலமா கூட நீங்க போனீங்கன்னா அது எங்க பொறுப்பாயிடுது. உங்களை நம்ம நல்லபடியா போயிட்டு எல்லா வகையிலும் எல்லாத்தையும் அவங்களுக்கு அப்புறம் சிறப்பாக செஞ்சு இங்கே திரும்ப அழைச்சிட்டு வர்றதுக்குள்ள ஏற்பாடு நம்ம செஞ்சு கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். என்ன எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.